ஜாதகத்தில் சூரியன் அமைப்பை பொறுத்து அரசு வேலை மற்றும் செல்வம் கிடைக்குமா? கிரகங்களின் ராஜாவான சூரியனுக்கு ஜோதிடத்தில் சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. சூரியன் பொதுவாக வேலைகள், தலைமைத்துவ திறன்கள், மரியாதை, புகழ் மற்றும் சமுதாயத்தில் கருணை ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுகிறார். சூரியன் உலகின் ஆன்மா வடிவமாக கருதப்படுகிறது. இதன் காரணமாக முழு உலகமும் ஆற்றலையும் பலத்தையும் பெறுகிறது. உங்கள் ஜாதகத்தில் எந்த வீட்டில் சிம்ம ராசிக்குரிய அதிபதியான சூரியன் இருக்கிறார் என்பதை வைத்து உங்கள் வாழ்க்கையில் அதன் விளைவு என்ன என்பதையும் இங்கு பார்ப்போம். சூரியன் முதல் வீட்டில் இருந்தால், ஜோதிடத்தின்படி ஜாதகத்தில் முதல் வீட்டில் சூரியன் இருந்தால் அது உங்களுக்கு புனிதமானது. இது உங்கள் நடத்தை, செயல்திறன் உயர்த்தும். நீங்கள் மற்றவர்களுக்கு உதவும் மனநிலை படைத்தவர்களாக இருப்பீர்கள். உடன்பிறப்புகளுக்கு அதிர்ஷ்டமாகவும் அரசாங்கத்துடன் நல்ல உறவை வளர்த்து கொள்வீர்கள். தந்தையை மதிப்பீர்கள். உங்கள் வாழ்வாதாரம் அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் கொண்டிருப்பீர்கள். கூடுதலாக இந்த அமைப்பு ஜாதகருக்கு வழுக்கை மற்றும் கண் பிரச்சினைகளால் பாதிக்கப்படலாம். இரண்டாவது வீட்டில் சூரியன் இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் இரண்டாவது வீட்டில் சூரியன் இருந்தால் நீங்கள் இருப்பதைக் கொண்டு தன்னிறைவு பெறுகிறீர்கள். அரசு அல்லது அரசாங்க செயல்பாடுகளிலிருந்து நிதியை பெறுவீர்கள். இருப்பினும் செல்வத்தை குவிப்பதில் சிக்கல்கள் ஏற்படும். மாமியார் தரப்பிலிருந்து செல்வம் சேர வாய்ப்புள்ளது. நீங்கள் உணவு விஷயத்தில் கவனமாக இல்லாவிட்டால் வயிறு சார்ந்த பிரச்சினை ஏற்படும். மேலும் பிடித்த வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மூன்றாவது வீட்டில் சூரியன் இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் மூன்றாவது வீட்டில் சூரியன் இருந்தால் நீங்கள் வலிமைமிக்க மற்றும் கண்ணியமான நபராக ஜொலிப்பீர்கள். நீங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவீர்கள். மேலும் நீங்கள் ஒரு பேராசிரியர் அல்லது ஆசிரியராக வளர முடியும். நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவராக இருந்தால் மனசாட்சிப்படி வியாபாரம் செய்ய முன்னேற்றம் ஏற்படும். இப்படி இருக்க சூரியன் எந்த தீங்கு விளையும் தராது. இருப்பினும் சில கெட்ட பழக்கங்கள் உங்களிடம் வரக்கூடும். நான்காவது வீட்டில் சூரியன் இருந்தால், உங்கள் ஜாதகத்தில் நான்காவது வீட்டில் சூரியன் இருந்தால் உங்களின் சேமிக்கும் போக்கு சிறப்பாக இருக்கும். மேலும் நீங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக பிரச்சினைகளால் சூழப்படக்கூடிய சூழல் இருக்கும். பெற்றோருடனான உறவுகளில் சிக்கல் ஏற்படலாம். ஆனால் சகோதரர்களுடன் நல்ல உறவுகள் இருக்கும். நான்காம் வீட்டில் சூரியன் இருக்கும்போது வெள்ளி வியாபாரம் நன்மை பயக்கும். நீங்கள் புதிதாக ஏதாவது செய்ய திட்டமிட்டால் அது நன்மை பயக்கும். இவர்கள் போதைப் பொருட்களிலிருந்து விலகி இருப்பது அவசியம். இல்லையெனில் போதை பழக்கத்தை விட்டு வெளியேறுவது கடினம். சூரியன் ஐந்தாவது வீட்டில் இருந்தால், ஜாதகத்தில் ஐந்தாவது வீட்டில் சூரியன் இருந்தால் நீங்கள் எப்போதும் நல்லொழுக்கத்தை பின்பற்றுவீர்கள்.
கோபம் உங்கள் வேலையை கெடுக்கக்கூடும். மக்கள் மத்தியில் சிடுமூஞ்சி நபராக காட்சிப்படுத்தும். உடல் நலனில் அக்கறை தேவை. நீங்கள் வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தால் உங்களின் வியாபாரம் சிறக்கும் போது ஆரோக்கியம் பிரச்சினை தரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் போது வணிகம் குறைவாக இருக்கும். குழந்தைகள் தொடர்பான பிரச்சினைகள் ஏற்படக்கூடும். சிறிய விஷயங்களினால் கூட மனம் சோகமாக இருக்கும். ஆறாவது வீட்டில் சூரியன் இருந்தால். ஜாதகத்தில் ஆறாவது வீட்டில் சூரியன் இருக்க ஜாதகரை வலிமை மிக்கவனாக ஆக்குகிறது. எதிரிகளை தோற்கடிக்கும் திறனை அதிகரிக்கிறது. உங்கள் பேச்சு, செயல்பாடு கடுமையானதாக இருந்தாலும் சமூகத்தில் மிகவும் மதிக்கப்படுகிறீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் இரண்டு முறை கடுமையான உடல்நல பிரச்சினைகளை சந்திக்க நேரிடலாம். வியாபாரத்திலும் வேலையிலும் எப்போதும் லாபம் உண்டு. ஆனால் உங்களுக்கு ஒரு மகன் பிறந்த பிறகு அந்த துறையில் ஒரு சிறிய மாற்றம் கூட ஏற்படுவது கடினம். கண் பிரச்சினைகள் எரிச்சலூட்டும் மற்றும் உடல் வலி அதிகமாக இருக்கும். ஏழாவது வீட்டில் சூரியன் இருந்தால். ஜாதகத்தில் ஏழாவது வீட்டில் சூரியன் இருப்பது பெரிய நல்ல பலனை தராது. அந்த வகையில் சூரியனின் இருப்பு பல சிக்கல்களை தருகிறது. உங்கள் சுயமரியாதை அதிகம் கருத்தில் கொள்வர். இது மற்றவர்கள் முன் உங்களை ஆணவமிக்கவராக காட்டும். நீங்கள் உத்தியோகத்தில் பல நன்மைகளை அனுபவிக்கக்கூடிய துறையில் பணியாற்றுவீர்கள். திருமண வாழ்க்கையில் பல சிக்கல்கள் இருக்கும் மற்றும் வாழ்க்கை துணையுடன் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும். குடும்ப உறவுகளால் தொந்தரவுகளை சந்திக்க நேரிடும். எட்டாவது வீட்டில் சூரியன் இருந்தால். ஜாதகத்தில் எட்டாவது வீட்டில் சூரியன் சில நேரங்களில் லாபத்தையும் சில சமயங்களில் இழப்பையும் தரும். பொருளாதார நிலைமை வலுவாக இருக்கும் மற்றும் சேமிப்பு பழக்கம் சிறப்பதன் மூலம் நிதி நிலை அதிகரிக்கும். மகிழ்ச்சியான வாழ்க்கையை நடத்துவீர்கள். வாழ்க்கை துணைவரின் ஆலோசனை செல்வத்தின் ஆதாயத்தை அதிகரிக்கும். கண் பிரச்சினைகள் மற்றும் இதய பிரச்சினைகள் தொந்தரவாக இருக்கும். பொறுமை இல்லாததால் கோபம் அதிகரிக்கும். போதைப்பொருள் பயன்பாட்டிலிருந்து ஒதுங்கி இருங்கள். இல்லையேல் அதற்கு அடிமையாகும் நிலை ஏற்படும். உங்கள் ஆரோக்கியத்தை சேதப்படுத்தும். தந்தையுடனான உங்கள் உறவு இனிமையானது. எப்போதும் மற்றவர்கள் உதவ முன்வருவார்கள். நீங்கள் வாழ்க்கையில் வெற்றியை பெறுவீர்கள். ஒன்பதாம் வீட்டில் சூரியன் இருந்தால். ஜாதகத்தில் ஒன்பதாவது வீட்டில் சூரியன் இருப்பது கருணையின் உணர்வை எழுப்பும். குடும்பத்தினருடனான உறவுகள் சிறப்பாக இருக்கும். ஆனால் தந்தையுடன் எப்போதும் பிரிவினை இருக்கக்கூடும். உங்களுக்கு வழிநடத்தும் திறன் சிறப்பாக இருக்கும். நீங்கள் இயற்கையாக கொடூரமான ஆளாக இருக்க முடியும். மேலும் யோகா மற்றும் தியானம் உங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும். இருபத்தொன்று வயதிற்கு பிறகு பிரச்சினைகள் மெதுவாக மங்கத் தொடங்குகின்றன. வெளிநாடு செல்ல ஒரு வாய்ப்புகள் உள்ளன. ஆனால் உங்கள் பிள்ளையை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டி வரும்.
பத்தாவது வீட்டில் சூரியன் இருந்தால் பத்தாவது வீட்டில் சூரியன் இருப்பது சாதகமான முடிவுகளை தரும். இது உங்களை அறிவார்ந்தவராகவும் பிரபலமாகவும் ஆக்குகிறது. எதிலும் முழு நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். அதனால் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் வெற்றியை தரும். உங்களுக்கு அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது அல்லது அரசாங்கத்தால் கௌரவிக்கப்படலாம் அல்லது அரசாங்கத்தின் ஒரு பகுதியாக இருக்கலாம். தாராள மனப்பான்மை காரணமாக புகழ் கிடைக்கும். தந்தையுடனான உங்கள் உறவு திருப்திகரமாக இருக்கும். இருபத்திரண்டு வயதிற்கு பிறகு ஐஸ்வர்யாங்கள் முழு வாழ்க்கைக்கு கிடைக்கும். பதினொன்றாவது வீட்டில் சூரியன் இருந்தால் ஜாதகத்தில் பதினொன்றாவது வீட்டில் சூரியன் இருப்பது நல்ல முடிவுகள் கிடைக்கும். பணக்காரராகவும் மற்றும் வலுவானவராகவும் இருப்பார்கள். சுயமரியாதை மீது கவனமாக இருப்பார்கள். குறைவாக பேசக்கூடியவர்கள். சரியான இடத்தில் முதலீடு செய்வது பெரும் நன்மைகளை தரும். ஒரு லட்சிய நபராக இருப்பார்கள். பெரிய அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். சூரியனின் இந்த நிலை தாய்க்குச் சரியானதாக இருக்காது. வயிற்று பிரச்சினைகளுடன் குழந்தைகள் அவதிப்படுவர். பன்னிரண்டாவது வீட்டில் சூரியன் இருந்தால் ஜாதகத்தில் பன்னிரண்டாவது வீட்டில் சூரியன் ஒரு கலவையான பலன் தரும். நம்பிக்கை குறைவாக இருக்கும். சூரியனின் இந்த நிலை இளைய உடன்பிறப்புகளுக்கு நல்ல பலன்களை தரும். எந்த துறையிலிருந்தாலும் நல்ல வளர்ச்சி பெறுவீர்கள். அதே சமயம் இந்த நிலைமை குழந்தைகளுக்கு நல்லதல்ல. வெளிநாடு செல்லக்கூடிய ஆசை நிறைவேறும். நிதி ரீதியாக முன்னேறுவது கடினம். அபிலாஷைகளை நிறைவேற்ற கடுமையாக உழைக்க வேண்டிவரும்.